ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பஞ்சபூத சிகிச்சையில் நெருப்பு தத்துவத்தில் இருதய மேலுறை, அதாவது பெரிகார்டியம்னு சொல்லுவாங்க. இந்த பெரிகார்டியத்தினுடைய சக்தி ஓட்டப்பாதை எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த பஞ்சபூத புள்ளிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த புள்ளி எந்தெந்த உறுப்போட தொடர்புடையது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இருதயம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அடுத்து சிறுகுடல் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து இருதய மேலுறை, அதை பற்றி நம்ம அந்த பாயிண்ட் எங்கே அமைஞ்சிருக்குது, அதனுடைய புள்ளிகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்க, இப்போ நம்ம வந்து இந்த இருதய மேலுறையினுடைய முக்கியமான பஞ்சபூத புள்ளிகள் எது எது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இருதய மேலுறை வந்து பெரிகார்டியம்னு சொல்லுவாங்க. இதனுடைய மொத்த புள்ளிகளே பார்த்திங்கன்னா 9 புள்ளி தான் இருக்குது. நம்ம வந்து பஞ்சபூத புள்ளிகள் ஒரு 5 புள்ளியும் அது போக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 புள்ளி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறதே பார்த்தீங்கன்னா இந்த கடைசி புள்ளியாக சொல்லக்கூடிய 9வது புள்ளி தான் பார்க்குறோம். பெரிகார்டியத்தினுடைய குறியீடு வந்து பி. இந்த பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய 9வது புள்ளி இது வந்து உட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மரப்புள்ளி. மரம்னாவே நாம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும், ஆகாயத்தோடு சம்மந்தப்பட்டது. அப்போ இது எது எதுக்கு சக்தி கொடுக்கு அப்படின்னா இருதய மேலுறைன்னு சொல்லக்கூடிய பெரிகார்டியத்துக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கும். இதை அப்படியே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இருதய மேலுறைக்கும் ப்ளஸ் கல்லீரல், இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் இது வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. பெரிகார்டியம்ங்கிறது பி, லிவருங்கிறது LIV. இது எந்த நேரத்தில் நாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இருதயத்தில் ஒரு வலி ஏற்பட்டு மயங்கி விழுந்துருவாங்க. இந்த மயக்கமும் இருதய வலியும் நெஞ்சு வலியும் வரும் பொழுது நாம் அந்த புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக அந்த வலியை வந்து நம்ம உடனே வந்து குணப்படுத்தலாம். அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கும் நம்ம உடனடியாக வந்து அந்த புள்ளிகளை தூண்டுதன் மூலமாக அவங்களுக்கு உடனே வந்து அந்த வலியும் அந்த மயக்கமும் வந்து தெளிவடைகிறதுக்கான ஒரு புள்ளியாக வந்து இந்த புள்ளி வேலை செய்யுது. ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இது வந்து தாய் புள்ளி. ஏன்னா நெருப்பு உருவாக்குறது வந்து மரம்தான். அப்போது இந்த பெரிகார்டியத்தினுடைய தாய் புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி வந்து தாய் புள்ளி. இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்தது பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய 8வது புள்ளி. இது வந்து ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது நெருப்பு புள்ளி.
இது வந்து எது எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா இருதய மேலுறை, இருதய மேலுறை ப்ளஸ் ஃபயரில் வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி இதுதான். அப்போ இது என்ன சொல்லுவாங்க, தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, நெருப்பில் இருக்கக்கூடிய நெருப்பு புள்ளி, தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஸோ இது டென்ஷன் புள்ளின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு டென்ஷன்லேயே ஒரு அவசரமாக ஒரு பதட்டத்தோட ரொம்ப வேகமாக வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த பெரிகார்டியம் 8 வந்து நம்ம அந்த பாயிண்ட்டை தூண்டுதல் மூலியா அந்த அவசரமும் டென்ஷனும் குறையும். அடுத்தது ரொம்ப முக்கியமான புள்ளி, இன்னொரு புள்ளி வந்து பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய 7வது புள்ளி. இதுதான் வந்து எர்த் பாயிண்ட், நிலப்புள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ நிலப்புள்ளி வந்து மண்ணீரல்னு சொல்லுவோம். அப்போ இருதய மேலுறைக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி தான் வந்து 7வது புள்ளி. இருதய மேலுறை ப்ளஸ் மண்ணீரல். இது இந்த சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலி. சாப்பிட்டாரு உடனே நெஞ்சு பிடிச்சிட்டாரு, நெஞ்சு வலி வருதுன்னு சொல்லுவாங்க. நாம் ஏற்கனவே இருதயத்தில் வந்து பார்த்துருப்போம், H7 பார்த்துருப்போம், அமைதிப்படுத்தக்கூடிய புள்ளின்னு. சேம் அதே வேலையை வந்து இந்த புள்ளி செய்யுது. தூக்கம் இல்லைனாலும் நம்ம இந்த புள்ளி கொடுக்கலாம். அதே மாதிரி அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளியாகவும் இந்த புள்ளி வந்து வேலை செய்யுது. அப்போ நம்ம நாடி பார்க்கும்போது இந்த பெரிகார்டியம் நாடியும் மண்ணீரல் நாடியும் குறைவாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த 7வது புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நாடி பார்த்து இதுதான் இதுக்கு இதுக்கு சக்தி கொடுக்குது. இப்போ 9வது புள்ளி நம்ம எப்போ தொடலாம் அப்படின்னா இருதய மேலுறைக்கும் கல்லீரலுக்கும் அந்த 2 நாடியும் குறைவாக இருக்கும்போது நம்ம அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அதே மாதிரி இந்த புள்ளி வந்து இருதய மேலுறைக்கும் மண்ணீரல் அந்த 2 நாடிய சக்தி குறைவாக இருக்கும்போது இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் நீங்கள் நாடி பார்க்காமையே கூட அவங்களுக்கு அந்த தொந்தரவு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது பெரிகார்டியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது. இது வந்து P6. இது என்ன நாம சொல்லுவோம் அப்படின்னா இணைப்பு புள்ளி. ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியை வேலை செய்யுது. இந்த ஒரு புள்ளி மட்டும் நம்ம நாடி பார்க்காமையே தொடலாம். நாம் ஏற்கனவே சொல்லியிருப்போம் இணைப்பு புள்ளி வந்து நாடி பார்த்து தான் தொடணும் அப்படின்ட்டு. இந்த P6 வந்து என்ன பண்ணுதுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இது வந்து மேஜர் சங்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நெஞ்சுக்கு மேலே வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த புள்ளி வந்து தீர்வு கொடுக்குது. ரெண்டாவது இது 3 புள்ளிகளை வந்து இணைக்குது. அதாவது 3 வகையான ஆர்கன் எது எது இணைக்குது அப்படின்னா முதல்ல வந்து பெரிகார்டியம்னு சொல்லக்கூடிய பி ப்ளஸ்ஸு இருதயம்னு சொல்லக்கூடிய ஹார்ட்டு ப்ளஸ் நுரையீரல்னு சொல்லக்கூடிய லங்ஸு, இந்த மூணு இந்த P6ங்கிற இடத்துல வந்து அந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்குது. அப்போ பெரிகார்டியம், ஹார்ட்டு, லங்ஸ் இந்த மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இது இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. விக்கல் எடுக்குது, விக்கலே நிற்கல அப்படின்னாலும் நம்ம அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அதே மாதிரி வாமிட்டு, எந்த ஒரு நம்ம மெடிசனை எது எடுத்தாலும் வாமிட்டே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது உடனடியாக வேலை செய்யும். அதே போல் பெயர் சொல்ல முடியாத எல்லா வகையான வியாதிகளுக்கும் சொல்கிறாங்க. அதாவது அவங்க அதை வந்து என்னதான்னு சொல்ல தெரில, மனசுக்குள்ளே இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு கவலை இருக்குது, இல்லை ஒரு துக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேர் சொல்ல முடியாத எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி. ஹார்ட் அட்டாக்கு இமீடியட்டாக அந்த புள்ளி தொட்டைங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு அந்த தொந்தரவு வந்து குறையும். ஸோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான பாயிண்ட்டு. ஸோ அந்த P6 ரொம்ப ஒரு விசேஷமான புள்ளி பெரிகார்டியத்தில். இது வந்து மேஜர் சங்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புக்கு மேலே, நெஞ்சு பகுதிக்கு மேலே வரக்கூடிய எல்லா வலிகளையும் எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குது. ரொம்ப முக்கியமான புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய அஞ்சாவது புள்ளி, ஆறாவது புள்ளி நம்ம முதல்லயே பார்த்துட்டோம். இது அஞ்சாவது புள்ளி வந்து என்ன புள்ளி அப்படின்னா இது வந்து காற்று புள்ளி, அதாவது ஏர் பாயிண்ட்னு சொல்லுவோம். காற்று புள்ளி. இது வந்து எப்பப்போ வேலை செய்யும் அப்படின்னா ஆஸ்துமா பேஷண்ட்டு மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு சளி கோர்த்துக்கும், அது வெப்ப ரொம்ப உடம்பு வந்து சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான உடம்பா இருக்கும், சளி உருவாகிட்டே இருக்கும், வெளியே வராது, வெப்பமே உடம்புல இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த நெருப்பு புள்ளியை சொல்லக்கூடிய இந்த பெரிகார்டியத்தையும் நுரையீரலையும் நம்ம வந்து தூண்டுதல் பண்ணுறது மூலமாக அந்த சளியெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே கொண்டு வரலாம். அதே மாதிரி மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அந்த குளிர்ச்சியினுடைய காரணமாக மூக்கு அடைப்பு ஏற்பட்டு அந்த சளி வெளியே வரையாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்லையும் நாம் அந்த புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது எது எதுக்குன்னா இருதய மேலுறை ப்ளஸ் நுரையீரல், இந்த ரெண்டுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. நீங்கள் நாடி பார்க்கும்போது நுரையீரல் நாடியும் இருதய மேலுறை நாடியும் குறைவாக இருக்குது அப்படின்னா நாம் அந்த P5ங்கிற இந்த பாயிண்டை தூண்டுதல் பண்ணுறதன் மூலமாக இந்த உறுப்புகளுக்கு வந்து நம்ம சக்தி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி, இது வந்து வாட்டர் பாயிண்ட், நீர்ப்புள்ளி. இது என்ன பண்ணுது அப்படின்னா உடம்புல வந்து இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க, அதே மாதிரி ஸ்மோக் பண்ணுறவங்க, சிலதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வந்து நடுக்கம் ஏற்படும், கை கால் உடம்பே நடுக்கம் ஏற்படும்.
அந்த நடுக்கத்துக்கு வந்து நாம் அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். கை பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே படபட படன்னு கை நடுங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு லிவர் வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும், ஹார்ட்டு, அதே மாதிரி பெரிகார்டியம், அது எல்லாமே வந்து தொந்தரவு குறைஞ்சு அவங்களுடைய உடல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நடுக்கத்தில் இருப்பாங்க. அப்போ பயமும் இருக்கும், உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியும் சூடு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து பெரிகார்டியத்துக்கும் ப்ளஸ் கிட்னி, இது ரெண்டுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இது வந்து பெரிகார்டியம் ப்ளஸ் லங்ஸு. அந்த மாதிரி நம்ம வந்து நாடி பார்க்கும்போது இந்த இருதய நாடி, இருதய மேலுறை நாடியும் நுரையீரல் நாடியும் குறைவாக இருக்குதுன்னா நாம் வந்து இந்த P3 அப்படிங்கிற இந்த ஒரு இதை வந்து நம்ம அதாவது சிறுநீரகம், பெரிகார்டியம், அதாவது இருதய மேலுறை ப்ளஸ் சிறுநீரகம், இந்த ரெண்டு உறுப்பும் பாதிக்கப்படும் போது நாம் வந்து இந்த புள்ளி தொடலாம். நாடி பார்த்தீங்க அப்படின்னா இருதய மேலுறை நாடியும் சிறுநீரகத்தின் நாடியும் குறைவாக தெரியும். ஸோ அவங்களுடைய சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னாலும் கை கால் வந்து நடுக்கமும் பயமும் இருக்கும், காய்ச்சல் குளிர் வந்து விட்டு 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 வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு நம்ம இந்த P3ங்கிற இந்த பாயிண்ட்டை நம்ம தூண்டுதல் பண்ணலாம். அப்போ நம்ம பஞ்சபூத புள்ளிகள் எவ்வளோதாங்க. 9வது புள்ளி வந்து மரப்புள்ளி, இது தாய் புள்ளி. அடுத்தது 8வது புள்ளி வந்து தனக்குத்தானே சக்தி விடக்கூடிய புள்ளி, இது வந்து ஃபயர் பாயிண்ட்டு. 7வது புள்ளி வந்து எர்த் பாயிண்ட்டு, இது வந்து இருதய மேலுறைக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடியது. 6வது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பாயிண்ட்டு, பெயர் சொல்ல முடியாத எல்லா நோய்களுக்கும் விக்கலுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குனால நம்ம இந்த புள்ளி சொல்லியிருப்போம். இது வந்து 3 வகையான ஆர்கனை வந்து எனக்கு அதனால தான் வந்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மேஜர் சங்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி மேஜர் சங்ஷன் பாயிண்ட். மேலே நெஞ்சு பகுதிக்கு மேலே வரக்கூடிய எல்லா வகையான தொந்தரவுகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது. 3 ஆர்கனை வந்து இந்த ஒரு புள்ளி தூண்டுதல் பண்ணுது. இப்போ நாம பார்க்கக்கூடிய மற்ற புள்ளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 உறுப்புக்கு மட்டும்தான் கொடுக்கும். இது மட்டும்தான் இந்த சங்ஷன் பாயிண்ட் மட்டும்தான் 3 உறுப்பு, பெரிகார்டியம், இருதயம், நுரையீரல், இந்த 3க்கும் இந்த ஒரு புள்ளி தூண்டுதல் மூலமாக நம்ம வந்து சக்தி கொடுக்க முடியும். அடுத்தது 5வது புள்ளி வந்து ஏர் பாயிண்ட்டு, 3வது புள்ளி வந்து வாட்டர் பாயிண்ட். இவ்வளோதாங்க நம்ம இந்த பஞ்சபூத புள்ளிகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாக வந்து இருதய மேலுறை இருக்குது. இது வந்து இருதயத்தை வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி தான் இருக்கும். இது கண்ணுக்கு பார்த்தா அந்த உறுப்பு தனிப்பட்ட முறையாக தெரியாது, ஆனால் இது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இயங்கிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த புள்ளி வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருதய மேலூரினுடைய பஞ்சபூத புள்ளிகள் எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுவும் கையில் தான் அமைஞ்சிருக்கு இந்த பாயிண்ட்டு. இது எதில் அமைஞ்சிருக்குது அப்படின்னா இந்த நடுவிரல், இந்த நடுவிரலில் இந்த கார்னரில் அமைஞ்சிருக்குது. இதுதான் வந்து நம்ம பெரிகார்டியத்தில் பார்க்கக்கூடிய 9வது புள்ளி. கரெக்டாக இந்த கார்னரில். இது வந்து மரப்புள்ளின்னு நம்ம சொல்லியிருப்போம், உட் பாயிண்ட்னு. இது வந்து இருதய மேலுறைக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து மயங்கி இருக்கிறவங்களுக்கு மயக்கத்தை தெளிய வைக்கிறதுக்கும், நெஞ்சு வலியோடு இருக்கிறவங்களுக்கும், நரம்பு வலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் நம்ம அந்த பாயிண்ட் வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி, தாய் புள்ளின்னு நம்ம சொல்லியிருப்போம். பெரிகார்டியத்தினுடைய 9வது புள்ளி. 8வது புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த நடுவிரலில் இந்த மோதிர விரல், இந்த ரெண்டு எலும்பு பாருங்க, இந்த அப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு போன் தெரியும். இந்த ரெண்டு போனுக்கு சென்டரில் இந்த பள்ளம், இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிகார்டியத்தினுடைய 8வது புள்ளி. அதாவது இந்த ரேகை கோடு வரும், இந்த ரேகை கோட்டுக்கு சென்டரில் நீங்கள் இப்படி அழுத்தும் போது தெரியும், இந்த பக்கம் ஒரு எலும்பு, இந்த பக்கம் ஒரு எலும்பு, அந்த சென்டரில் அந்த பள்ளம். ஸோ இதான் வந்து 8வது புள்ளி. இது ஃபயர் பாயிண்ட்டு, தனக்குத்தானே சக்தி விடக்கூடிய ஒரு புள்ளின்னு சொல்லுவோம். ரொம்ப படபடப்பு, டென்ஷனோடு இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நாம் அந்த 9வது புள்ளி தூண்டுதல் மூலமாக அவங்களுக்கு வந்து இந்த மன டென்ஷனையும் மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்தது ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி H7. இது வந்து பார்த்திங்கன்னா எர்த் பாயிண்ட். இது எங்கே இருக்குன்னா இந்த மணிக்கட்டு ரேகை சென்ட்ரல் இருக்குது. இது வந்து 7வது புள்ளி. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த எழுத்து எழுதும் பொழுது கை வந்து விழுந்துரும்னு சொல்லுவாங்க. அதாவது ஹேண்ட் ரைட்டிங் பண்ணும்போது அந்த கை வந்து மறுத்து போகுது, கைக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், ஏன்னா அது மணிக்கட்டு ரேகையிலேயே இருக்குது. இது வந்து சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலியோட கூடிய சாப்பிட்டாங்க உடனே நெஞ்சு வலி வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளியாகவும் இது வேலை செய்யுது, தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியாகவும் வேலை செய்யுது. இந்த பக்கவாத கேஸுக்கு இந்த மணிக்கட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரே மணி இழுத்து மாதிரி மடங்கிரும். ஸோ அவங்களுக்கு இயக்கமே இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு நாம் அந்த புள்ளி தூண்டுதன் மூலமாக அந்த பக்கவாதத்தில் அந்த கை விழுதல் சொல்லக்கூடிய அந்த தொந்தரவுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். இது வந்து 7வது புள்ளி, இருதய மேலுறைக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. அடுத்தது 6வது புள்ளி நம்ம சொல்லியிருப்போம். 6வது புள்ளிக்கு எங்கே இருக்குது அப்படின்னா இந்த H7லேருந்து உங்கள் கையில் 2 சூன், 2 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க, இது நேராக இந்த இடத்துல இருக்குது.
2 இன்ச் தள்ளி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மேஜர் சங்ஷன் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லியிருப்போம். மேஜர் சங்ஷன்னா மேல் வரக்கூடிய நெஞ்சுக்கு மேலே வரக்கூடிய நெஞ்சு வலி, நுரையீரல் வலி, கழுத்து வலி, பெயர் சொல்ல முடியாத எல்லா நோய்களையும் குணப்படுத்தும்னு சொல்லியிருப்போம். விக்கலுக்கு உண்டான ஒரு புள்ளி, வாந்தி நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கும். ரெண்டாவது இந்த ஒரு புள்ளி என்ன பண்ணுது அப்படின்னா நுரையீரலுடைய லைன் வந்து பாருங்க, இங்கே வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருதயத்தினுடைய லைனும் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிகார்டியத்தினுடைய லைன், இந்த 3 மெரிடியனும் இந்த ஒரு இடத்துல வந்து இணையுது. அதனால தான் இது வந்து சங்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. மேஜர் சங்ஷன் பாயிண்ட்டுங்கிறது மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு புள்ளி. ஸோ இது ரொம்ப விசேஷமான புள்ளி. இந்த P6 வந்து பெயர் சொல்ல முடியாத எல்லா நோயையும் குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப விசேஷமான புள்ளி. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா காற்று புள்ளி, அஞ்சாவது புள்ளி எங்கே இருக்குன்னா இந்த P6லேருந்து ஒரு சூன் தள்ளி இருக்குது. இப்படி இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சூன் இது வந்து இப்படி தள்ளி இருக்குது. இதை வந்து காற்று புள்ளி. இது வந்து சாப்பிட்ட, அதாவது சாரி, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சளி வந்து வெளியே வராமல் உடம்பு வந்து குளிர்ச்சியினால வெப்பம் உடம்புல இருக்காது. அப்போ இந்த புள்ளி என்ன பண்ணுதுன்னா வெப்பத்தையும் கொடுக்குது, அதே மாதிரி சளியும் வெளியேற்றுது. அதனால தான் வந்து இது ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. காற்று, நெருப்பு, இது ரெண்டுக்கு சக்தி கொடுக்கக்கூடியது ஒரு புள்ளி. ஆஸ்துமா பேஷண்ட்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியாக வந்து P6 இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாயிண்ட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய முழங்கை பாருங்க, இப்படி மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க ஒரு பெரிய நரம்பு ஒன்று தெம்படும். சென்டரில் வந்து ஒரு பெரிய நரம்பு. நாம் ஏற்கனவே பார்த்துருப்போம். இந்த நரம்புக்கு மேலே வந்து நம்ம நுரையீரலில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்துருப்போம். அது வந்து நுரையீரலுடைய அஞ்சாவது புள்ளி பார்த்துருப்போம். இப்போ இந்த நரம்புக்கு கீழ்ப்புறமா இதை வந்து பெரிக்கார்டியத்தில் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி. அதாவது இந்த நரம்பு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தடிச்சிருக்கும். இந்த நரம்புக்கு கீழ்ப்பக்கமாக ஒரு குழி, நரம்பு ஒட்டுன மாதிரி கீழே, இதை வந்து பெரிக்கார்டியத்தில் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா நுரையீரலுக்கு, அதாவது சிறுநீரகத்துக்கும் இருதய மேலுறைக்கும் சக்தி குறைஞ்சிருச்சுன்னு நம்ம நாடியில் தெரிஞ்சிட்டோம்னா இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். இது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப போதைக்கு அடிக்ட் ஆகி கை கால் வந்து பலகீனம் ஏற்பட்டு அந்த இருதயமும் சிறுநீரகமும் பாதிப்பு வந்துச்சுன்னா நடுக்கம் வந்துடும் உடம்புல. அதே மாதிரி தாங்க முடியாத குளிர் காய்ச்சலில் கை மட்டும் நல்லா நடுங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்லையும் நாம் அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக நம்ம அந்த நோயிலிருந்து அவங்கள முழுமையாக குணப்படுத்தலாம். ஸோ இதுதான் வந்து 5 புள்ளிகள். அதாவது முதல்ல பாருங்கள், இது வந்து 9வது புள்ளி. இது உட்பாயிண்ட்னு சொல்லுவோம். இது கல்லீரலுக்கும் பெரிகார்டியத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. 8வது புள்ளி இந்த 2 போனுக்கும் சென்டரில் ஒரு பள்ளம் இருக்கும். இது நம்ம தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லியிருப்போம். அடுத்தது பெரிகார்டியம் 7 வந்து இந்த ரேகை கோட்டுக்கு ஒட்டுன மாதிரி இருக்குது, கொஞ்சம் கீழே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது சென்டர் பாயிண்ட்டு. இது மணிக்கட்டு விழுதல், அதே மாதிரி சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு எல்லாமே அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். P6 வந்து 2 இன்ச்சு தள்ளி இருக்குது. இந்த P7லேருந்து 2 இன்ச்சு தள்ளி இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. இந்த ஒரு புள்ளி இருந்தாவே போதும், நம்ம வந்து நெஞ்சுக்கு மேலே வரக்கூடிய எல்லா தொந்தரவுகளுக்கும் உடனடி, ஏன்னா அது 3 மெரிடியனையும் இணைக்குது. நுரையீரல், ஹார்ட்டு, பெரிகார்டியம், இந்த மூணையும் இணைக்கக்கூடிய புள்ளியாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. அதனால தான் அது மேஜர் சங்ஷன் பாயிண்ட்னு சொல்கிறாங்க. P5 வந்து காற்று புள்ளி. பெரிகார்டியத்தில் வரக்கூடிய மூணாவது புள்ளி வந்து வாட்டர் பாயிண்ட். இவ்வளோ தாங்க நம்ம இந்த சேனல் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளி. ஸோ அடுத்தது நம்ம வந்து இதனுடைய துணை உறுப்பாக இருக்கக்கூடிய முக்கூட்டுறுப்பு, ட்ரிபிள் வார்மர்னு சொல்லுவாங்க, அதை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஸோ இந்த புள்ளிகள் எல்லாமே வந்து நீங்கள் நல்லா நோட்ஸ் எடுத்து அந்த பாயிண்ட் அமைஞ்ச இடத்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து இந்த புள்ளி எல்லாமே வந்து எந்தெந்த இடத்துல இருக்குதுங்கிற அந்த சார்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து நாம் வந்து இதில் கொடுத்துடலாம். அதே போல் புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் வந்து இந்த இன்னும் 2 சேனல் தான் இருக்குது. இப்போ நெருப்பில் நாம் வந்து அடுத்தது வந்து முக்கூட்டுறுப்பு பார்த்துட்டோம்னா கடைசியாக நாம் நிலத்தை பார்க்க போகிறோம். அதில் மண்ணீரல், ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய வயிறு, இது ரெண்டையும் பார்த்துட்டோம்னா நம்ம 12 சேனல் வந்து முடிவடைஞ்சிரும். அதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பாயிண்ட் பார்க்காமையே எப்படி நோயை குணப்படுத்தலாங்கிற அந்த ஒரு சிகிச்சை முறையும் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ நீங்கள் கவனமாக அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கலாம். நன்றி.